தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவன் அன்றே. திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய. சிற்றம்பலம். மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்ன பிறவி அறுக்க நெறிதந்த பித்தத்திற்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஒன்று ஒன்றா
திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூய் கடந்தோர் உணர்வே தெளிவளர் பழங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடு ரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தானே
வெட்டிப்பட்டி அப்பால் எடுத்துருப்பா.
எட்ட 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 எத்தி பாரு போது.
தொண்டனே விளம்புமா விளம்பே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆறு அமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தோம் எங்கெழுந்தருள்வதி இனியே. திருச்சிற்றம்பலம். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய சம்போ மகாதேவா.
வான்முகில் வழாது பெய்க, மணி வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்கன் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். பரம்பொருளே பரமேஸ்வரா, சீக்கிரமாக நீ வந்து வெளியே வந்து ஊர் மக்களை நல்லபடியாக காப்பாற்றணும். ஓம் நமச்சிவாய். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையின் தாயாருக்கு அரோகரா. ஓம் நமசிவாய், ஓம் நமசிவாய். சம்போ மகாதேவா.